Susila, யார் ஃபோன் பண்ணாங்க? அம்மா தான் சரண் ஃபோன் பண்ணாங்க. நான் இங்க Dress பார்த்துட்டு இருக்கேன், நீங்க அங்க Dress எடுங்க, Dress எடுத்துட்டு சொல்லுங்க, நான் வரேன்னு. சரி சரி, உனக்கு சுடிதார் தானே, நானே உனக்கு செலக்ட் பண்றேன் சரியா? என்ன ரேட்டெல்லாம் நீ பார்க்க வேண்டாம், எவ்வளோ நாள் நான் கொடுக்கேன் சரியா? சரண், உன்கிட்ட எப்படி காசு இருக்கும்? அதெல்லாம் இருக்கு. எப்படின்னு சொல்லு. நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன்ல, தீபாவளிக்கு நான் தான் உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன்னு. கொஞ்சம் பார்ட் டைமாக வேலைக்கு போனேன், நைட்டு வேலை தான், ஃபுட் டெலிவரி. அதனால அதில் கொஞ்சம் காசு வந்துச்சு. அந்த காசுல தான் உனக்கு வாங்கி தரப்போறேன். ஏன் சரண் இப்படிலாம் பண்ற? எனக்காண்டி நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கணுமா? இங்க பாரு சுசீலா, நான் உனக்காண்டி தான் இருக்கேன். உனக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் நான் செஞ்சு கொடுப்பேன். நான் உழைச்சி உனக்காண்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரி வாங்கி கொடுக்கேன். நீ சந்தோஷமா வாங்கிக்கோ சரியா? இருந்தாலும் நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கணுமான்னு இருக்கு. சரி விடு, வா ட்ரெஸ்ஸை பார்ப்போம். இப்போ யார்கிட்ட கேட்க? அங்க ஒருத்தவங்க இருக்காங்க பாரு, அவங்க கிட்ட கேளு. ஆ சரி மேடம். மேடம். ஆ சொல்லுமா, என்னம்மா வேணும்? மேடம் எனக்கு சுடிதார் பார்க்கணும். உங்களுக்கு சுடிதார் தானே? என்ன சைஸ்? S size. Wait பண்ணுங்க, நாலஞ்சு சுடிதார் எடுத்துட்டு வரேன், அது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு போட்டு பாருங்க. ஆ சரி மேடம். சுசீலா, உனக்கு சுடிதார் தான் வேணுமா இல்லை வேற எதுவும் வேணுமா? இந்த மாடர்ன் Dress அந்த மாதிரி எதுவும் போடுவியா? பேண்ட்டு ஷர்ட்டு அந்த மாதிரி போடலாம், எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. ஆனால் அம்மா சுடிதார் தான் வாங்கி கொடுப்பேன்ட்டாங்க. ஏ இப்போ உங்க அம்மா தான் காசு கொடுத்து கொடுக்க வாங்கி கொடுக்கல, நான் தான் உனக்கு வாங்கி கொடுக்க போறேன். உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கு. ஆ சரி சரண், அவங்க சுடிதார் கொண்டு வந்து காட்டட்டும். அதையும் பார்த்துட்டு ரெண்டு மூணு Dress மாடல் Dress வந்துச்சுன்னா அதையும் பார்க்கலாம். ஆ சரி சரி. சரண், இந்த Dress எப்படி இருக்கு? ஆ நல்லா தான் இருக்கு. வேற கலெக்ஷன் இருக்கா? ஆ இருக்கு சார், இந்த போட்டு பாருங்க. சரண், இது எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ இதையே எடுத்துக்கவா? உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்ல என்ன போட்டு பார்க்கணும்னா போட்டு பாரு. மேடம், இதோட ரேட் என்ன? Three thousand five hundred. என்ன நீங்க இவ்ளோ ரேட் சொல்றீங்க? சுசீலா, நான் தானே கொடுக்க போறேன், உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ. சரண், நான் வேற Dress பார்க்கட்டா? ஏன் சுசி, இது நல்லா தானே இருக்குன்னு? இல்ல சரண், இன்னும் ரெண்டு மூணு Dress போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். சுசி, ரேட் அதிகமா இருக்குன்னு பாக்கியா என்ன? இல்ல சரண், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ எவ்வளவு கொண்டு வந்திருப்பேன்னு தெரியல. இருந்தாலும் நான் ரொம்ப அதிகமா எடுக்க கூடாதுல்ல. சுசீலா, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னேன், உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடு, காசை பத்திலாம் யோசிக்காத. சரண், இந்த Dress இருக்கட்டும், நான் இன்னும் ரெண்டு மூணு Dress போட்டு பார்த்துட்டு முடிவு பண்றேன். சரி சரி, பாரு பாரு. மேடம், அப்ப வேற கலெக்ஷன் கொண்டு வரட்டா? ஆ கொண்டு வாங்க. மேடம், இந்த Dress என்ன rate? Thousand five hundred. Oh okay okay. Saran, இந்த Dress நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கு சுசி. ஆனா இந்த Dress விட அந்த Dress சூப்பரா இருந்துச்சு. சரண், என்கிட்ட இந்த கலர் இல்லவே இல்ல, இந்த Dress நான் எடுத்துக்கட்டா? மேடம், இந்த Dress என்ன rate? Sir thousand five hundred. Susheela, rate கம்மியா இருக்குன்னு எடுத்திருக்கியோ? அப்படிலாம் இல்ல சரண், என்கிட்ட இந்த கலர் இல்ல, நான் இந்த கலரே எடுத்துக்கிறேன். சரி, உனக்கு பிடிச்சிருக்குன்னா ஓகே தான். மேடம், இந்த Dress பில் போட்டுருங்க. ஆ சரி மேடம். வேற Dress எதுவும் பாக்கீங்களா? இதே ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடுச்சு, வேற Dress வர பார்க்கவா? அதுவும் ரொம்ப செலவாயிடுமே. இப்போ என்ன செய்ய, வேண்டான்னு சொல்லிருமா? இல்ல மேடம், இந்த ஒரு ட்ரெஸ்ஸே போதும். சுசீலா, வேற Dress பார்க்கலாம். இல்ல சரண், வேண்டாம். சுசீலா, நீ காசை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கேன். எனக்கு உனக்கு திருப்தியா வாங்கி கொடுக்கணும், அவ்வளவுதான். மேடம், இன்னும் ரெண்டு மூணு கலெக்ஷன் எடுத்துட்டு வாங்க, நான் பார்க்கறேன். ஆ okay sir. Wow Susi, இந்த ட்ரெஸ்ல நீ ஏஞ்சல் மாதிரி இருக்க. சும்மா இரு சரண், விளையாடாத. ஏய் சீரியஸா சொல்றேன், உண்மைக்குமே அப்படித்தான் இருக்க. இதை எடுத்துக்கிறியா? ஆஹா வேண்டாம் வேண்டாம். ஏய் சுசி, இது நீதானா? இவ்ளோ சூப்பரா அழகா இருக்க. இந்த Dress உனக்கு சூப்பரா இருக்கு, நீ இதே எடுத்துக்கோ. அப்பா, இதெல்லாம் போட்டுட்டு ஊருக்குள்ள போக முடியாது, அப்புறம் நாய் நம்மளை துரத்த ஆரம்பிச்சிரும். சரி சரி, வேற கலெக்ஷன் காட்டுங்க மேடம். சரண், இது எப்படி இருக்கு? சுசி, உண்மையை சொல்லட்டுமா, அப்படியே சிண்ட்ரலா மாதிரியே இருக்க தெரியுமா? அந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கு. மேடம், இந்த Dress எவ்வளவு? சார், இது சிக்ஸ் தௌசண்ட் சார். என்னது ஆறாயிரம் ரூபாயா? எம்மாடி. சரண், நீ தானே சொன்ன நான் இந்த ட்ரெஸ்ல சிண்ட்ரலா மாதிரி இருக்கேன்னு. நான் இதே எடுத்துக்கிறேன் சரண், எனக்கு வாங்கி கொடு சரண். எடி சுசி, இந்த Dress ஆறாயிரம் ரூபாயா? ஏடா, நீ தானடா சொன்ன காசை பத்தி யோசிக்காத யோசிக்காதன்னு. நீயே இந்த Dress நல்லா இருக்கு, சிண்ட்ரலா மாதிரி இருக்கேன்னு சொன்ன. டேய் வாங்கி கொடுடா. நம்ம சொன்னது நமக்கே வினையா வந்துட்டே. ஏம்மா, இந்த Dress ஆறாயிரம் ரூபாயா? என் கையில நாலாயிரம் ரூபாய் தான் இருக்கு. சரியா? காசு இல்லைன்னா என்னை இங்கேயே உட்கார வச்சிருவாங்க, வேற பார்க்கலாம். எனக்கு தான் உன்னை பத்தி தெரியுமே, நீ இப்படித்தான் சொல்லுவேன்னு. சரி சரி, வேற ட்ரெஸ்ஸை பார்க்கலாம். இனிமேலாவது சொல்லுவ Dress என்ன ரேட்டுக்குனாலும் எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு. சத்தியமா சொல்ல மாட்டேன், நாலாயிரம் ரூபாய்க்குள்ள எடுத்துக்கோ. அப்படி வா வலிக்கு. நல்ல வேலை தாயே, நீ இந்த Dress வேணும்னு கேட்டுறியோன்னு பயந்துட்டேன். டேய், இந்த ட்ரெஸ்ல நான் அழகா இருக்கனா? சுசி, உண்மைக்குமே இந்த ட்ரெஸ்ல நீ சூப்பரா இருக்க. இப்ப காசு கம்மியா தான் இருக்கு. அடுத்த தடவை உனக்கு இதை விட நான் நிறைய செலவு பண்ணி ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை உனக்கு வாங்கி தரேன், சரியா? சரி சரி. சுசீலா, ஒரு நிமிஷம் இங்க நில்லு, அங்க ஒரு ட்ரெஸ்ஸை நான் பார்த்தேன், அதை எடுத்துட்டு வரேன். ஆ சரி சரி, போய் எடுத்துட்டு வா. மேடம், நீங்க ரொம்ப ரொம்ப லக்கி மேடம். எதுக்கு மேடம் அப்படி சொல்றீங்க? இல்ல மேடம், உங்களுக்காண்டி நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே வாங்கி தருவேன் வாங்கி தருவேன்னு சொல்றாரே, இப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். <laughs> ரொம்ப ரொம்ப thank you madam. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல, இது எங்க மாமா பையன் தான். கூடிய சீக்கிரத்துல நாங்க கல்யாணம் பண்ணிக்கிடுவோம். ஓ அப்படியா மேடம், சரிங்க மேடம். ஆ இந்த Dress சூப்பரா இருக்கு. ஆ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு எங்க வீட்டுக்கு நான் போனேன்னா அவ்வளவுதான், எங்க அம்மா என்னை விளக்க மாத்தாலே அடிப்பாங்க. <laughs> நான் உனக்கு எடுத்து தரேன், நீ வச்சுக்கோ சரியா? நம்ம எங்கேயாச்சும் வெளியில ஷாப்பிங் எங்கேயாச்சும் போகும்போது இதை போட்டுக்கோ. சரி சரி, உன் ஆசைக்காண்டி தான். அப்போ உனக்கு மொத்தம் மூணு Dress. டேய் மூணு ட்ரெஸ்லாம் வேண்டாம், அங்க ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஒரு Dress பார்த்தோம்ல, அந்த ரெட் கலரு, ரெட்டு ப்ளூ சேர்ந்த மாதிரி இருந்துச்சுல, அந்த Dress மட்டும் போதும். இல்லை இல்லை, அந்த நீ பார்த்த அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா ட்ரெஸ்ஸும் அப்புறம் அந்த எல்லோ கலரில் ஒரு கவுன் மாதிரி இருந்துச்சுல மேடம், அந்த லெமன் கலரில் ஒரு கவுன் இருந்துச்சுல மேடம், அந்த ரேட் எவ்வளோ மேடம்? அது தௌசண்ட் தானே? ஆமாம் சார், தௌசண்ட் தான். ஆ அந்த ட்ரெஸ்ஸும் அப்புறம் இந்த Dress ஓகேவா? மொத்தமாக கரெக்டாக என்னோட கையில் இருக்கிற காசுக்கு நான் உனக்கு வாங்கி கொடுத்துட்டேன். சரி சரி, என்னமோ பண்ணு. டேய் அப்போ உனக்கு Dress? எனக்கு ஆஃபர் பீஸ் ஒன்று போட்டிருந்தாங்க, மூணு டிஷர்ட்டு தௌசண்ட் ருபீஸ்னாங்க. உனக்கு இந்த மூணு ட்ரெஸ் எடுத்தது போக மிச்ச காசுல நான் எடுத்துக்கிறேன். சரி சரி.
சரி மேடம், பில் போட்டுடலாம்ல? ஆ ஓகே மேடம், பில் போட்டுருங்க. சரி மேடம், நீங்க எடுத்த அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸையும் நான் கவுண்டர்ல கொண்டு போய் வச்சிடறேன். இந்த ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணி கொண்டு வந்துருங்க. பில் போட்டு உங்க கையில கொடுத்துறேன். ஆ ஓகே மேடம். சரண், அம்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சரண். ஆ, நம்ம கீழே போலாமா? சரி சரி போலாம். சுசீலா, ஆ, சஞ்சய் அண்ணன் உங்க வீட்டுக்கு வருவான்ல தலை தீபாவளிக்கு, அப்ப நானும் வரட்டா? நானே உன்னை கூப்பிடணும்னு நினைச்சேன். கண்டிப்பா வா சரண். நம்ம தீபாவளியை நம்ம எல்லாம் சேர்ந்து கொண்டாடலாம், சரியா? Double okay. Soumya, அங்க பாரு, யாரோ உன்னை கூப்பிடுறாங்க பாரு. என்ன யாரு கூப்பிடுறா? யார் சரண் கூப்பிட்டா? ஏய், அங்க யாருமே இல்லையே. ஏய் சரண், அங்க யாரோ கூப்பிடுறாங்கன்னு சொல்லி கணத்துல முத்தம் கொடுத்துட்டு போற. டேய் நில்லுடா. நான் நிக்க மாட்டேன், ஓடிடுவேன். ஏய் நில்லுடா.